சிலாக்கி டும்மா.
ஸ்லாக்கி டும்மா.
டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
தலைவரோட கூலி திரைப்படம் குறித்த ஒரு அப்டேட் இன்று மாலை ரிலீஸ் ஆகுதாம். என்னன்னு டீடைலா பார்க்கலாமா? இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இயக்கத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புல உருவாகி வரக்கூடிய திரைப்படம் தான் கூலி. இசையமைப்பாளர் அனிருத் அவர்கள் இசையமைத்திருக்கக்கூடிய இந்த திரைப்படத்துல நாகார்ஜுனா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் உள்ளிட்டோர் எல்லாருமே நடித்திருக்காங்க. இதை தாண்டி பாலிவுட் ஆக்டரான அமீர் கான் அவர்களுமே கேமியோ ரோல் பண்ணிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். இப்போ இந்த திரைப்படம் குறித்த ஒரு அப்டேட் இன்று மாலை ஆறு மணிக்கு வெளியாக போகுதாம். அது என்ன அப்டேட் அப்படின்னு எல்லாருமே குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா ஒருவேளை அது கூலி திரைப்படத்தினுடைய முதலாவது பாடலா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ கண்டிப்பா இன்று மாலை ஆறு மணி அளவுல கூலி திரைப்படத்தினுடைய அப்டேட் வரதாங்க போகுது. அப்போ நீங்க சொல்லுங்க, உங்கள எத்தனை பேர் கூலி திரைப்படத்தினுடைய முதலாவது பாடல் தாங்க அந்த ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்றீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.